ஒரு மனுஷன் எப்படி வாழணும், எதை நோக்கி போகணும், அவனுக்கு எது வரணும், எது நிச்சயம், அவனுக்கான எது, எது மனைவி, எத்தனை குழந்தைங்க, அவன் என்ன வேலை செய்யணும், யார்கிட்ட திட்டு வாங்கணும், எந்த பதவியில் உக்காரணும், அவன் எப்படி வாழணும், எப்படி தானம் பண்ணணும், எப்படி கேட்ட டவுட் என்னென்னா, ஒரு மனிதனுக்கு ஒரு மனிதன் செஞ்சால் தான் கர்மா வருமா, இல்லை ஒரு மனிதன் ஒரு ஜீவராசிக்கு என்ன பண்ணாலும் பாவம் வருமான்னு கேட்டீங்க. இப்போ நார்மலாக வந்து பார்த்தீங்கன்னா ஜீவராசின்றது பாவம்னு சொல்கிறது பார்த்தீங்கன்னா நம்மளா பிடிச்சி சித்திரவதை பண்ணி அதை துன்படுத்துறதோ கஷ்டப்படுத்துறதோ, அதை மனுஷன் ஜீவராசியோட மனுஷனோட கர்மாவோட ஜீவராசியோட கர்மா அதோட சாபம் முதல்ல பலிக்கும்னு சொல்லுவாங்க. அதோட சர்ப்பம் வந்து ரொம்ப சர்ப்பத்தோட பாவம் எவ்வளோ பவர்ஃபுல்லோ அந்த மாதிரி.
MaruJenmam நேயர்கள் அனைவருக்கும் அன்பான வணக்கங்கள். புழல் காவாங்கரை ட்ரிபிள் எம் டவர்ஸ்ல இருக்கக்கூடிய மாலிக் பாய் அவர்களை தான் சந்திக்க வந்திருக்கோம். வணக்கம் பாய்.
வணக்கம்மா.
பாய், இன்னைக்கான டாபிக் வந்து கர்மா. கர்மாவை பத்தி நீங்க நிறைய பதிவுகள் கொடுத்திருக்கீங்க. இது ஒரு சிறு சந்தேகம் அப்படின்னு சொல்லலாம். இப்ப பூர்வ ஜென்ம கர்மா, முன்னோர்கள் நமக்கு வந்து செய்த கர்மா அப்படிலாம் சொல்லுவாங்க. இப்ப அதுல வந்து மனிதர்கள்ல மனிதர்கிட்ட தான் அந்த கர்மா வருமா, இல்ல ஜீவராசிகளுக்கு நம்ம ஏதாவது துன்புறுத்தல் செஞ்சா கூட அது நமக்கு கர்மாவா பாதிக்குமா?
கரெக்டாக கேட்டீங்க. நல்ல விஷயம், மக்களுக்கு முக்கியமான தேவையான ஒரு விஷயம் கேட்டிருக்கீங்க. நிறைய பேருக்கு அந்த சந்தேகம் இருக்குது. முதல்ல கர்மா என்னன்னு தெரியல சில பேருக்கு. கர்மா என்னன்னு கேட்பாங்க. ஏன்னா அதை பற்றி அவங்க அது தெரிஞ்சவங்க கேட்டிருக்க மாட்டாங்க. ஒரு மனுஷன் எப்படி வாழணும், எதை நோக்கி போகணும், அவனுக்கு எது வரணும், எது நிச்சயம், அவனுக்கான எது, எது மனைவி, எத்தனை குழந்தைங்க, அவன் என்ன வேலை செய்யணும், யார்கிட்ட திட்டு வாங்கணும், எந்த பதவியில் உக்காரணும், அவன் எப்படி வாழணும், எப்படி தானம் பண்ணணும், எப்படி தியானம் பண்ணணும், இது எல்லாமே நிச்சயிக்கப்படுறது ஒரே ஒரு விஷயம் கர்மா மட்டும்தான். அதான் ஒரு பழம் சொல்லுவாங்களே, எண்ணம் போல் வாழ்க்கை. உன் எண்ணம் தான் கர்மா. ஸோ அந்த கர்மான்ற ஒரு வார்த்தை வந்து ரொம்ப பெருசு, ரொம்ப பெருசு. ஏன்னா நல்லது கெட்டது இன்பம் துன்பம் எல்லாத்தையும் குறிக்கும். நீங்கள் செய்கிற அனைத்தும் கர்மாவில் சேரும். அந்த கர்மா தான் நம்ம வாழ்க்கையை நிச்சயிக்கும். ஸோ சூசைட் பண்ணிக்கிறதுலேருந்து இருக்கிறதுலேருந்து வாழ்கிறதுலேருந்து சாகிற வரையும் பார்த்திங்கன்னா கர்மா தான் முடிவு பண்ணும். இந்த கர்மான்ற விஷயம் ரொம்ப பவர்ஃபுல்லான விஷயம். அதனால் அதில் மட்டும் தயவு செஞ்சு விளையாடாதீங்க. இப்போ நீங்கள் கேட்ட டவுட் என்னென்னா, ஒரு மனிதனுக்கு ஒரு மனிதன் செஞ்சால் தான் கர்மா வருமா, இல்லை ஒரு மனிதன் ஒரு ஜீவராசிக்கு என்ன பண்ணாலும் பாவம் வருமான்னு கேட்டீங்க. இப்படி தானே கேட்டீங்க?
ஆமா.
நல்ல விஷயம். ஒரு மனிதனுக்குன்னு ஒரு மனிதன் செய்கிறது மிகவும் பாவம். எப்படின்னா, பாவத்தில் வந்து பார்த்திங்கன்னா நிறைய இருக்குது. மக்களுக்கு புரியுற மாதிரி நான் நாலே விஷயம் சொல்கிறேன். ஒருத்தன் பாக்கெட்டில் ஒரு 1000 ரூபா வச்சுருக்கான், ஒரு 500 ரூபா வச்சுருக்கான், அதில் 100 ரூபானே வச்சுருக்கான்னு வச்சுக்கோங்களேன். அந்த 100 ரூபா அவன்கிட்ட இருந்து ஒரு நீங்கள் திருடி இல்லை ஏமாற்றியோ அந்த 100 ரூபா அவன்கிட்ட இருந்து வாங்கி அந்த 100 ரூபாயில் நீங்கள் வயிறு ஃபுல்லாக சாப்பிட்டுட்டு அவன் பட்டினியாக இருந்தானா அது உங்களுக்கு பாவத்தில் சேரும். ஏன்னா அந்த பட்டினியை அடுத்த வேளை சாப்பாடுக்கு அந்த குடல் விடுற சாபமே, எம்டி ஸ்டொமக் விடுற சாபமே உன் தலையே வராது, தலையை தூக்க முடியாது, அந்த மாதிரி இருக்கும். அடுத்து உனக்கு உணவு கிடைக்காது.
ஒன்று. ரெண்டாவது, ஒருத்தன் நம்ம கூடயே இருந்து நல்ல நம்பிக்கையாக இருந்து 10 வருஷம் 15 வருஷம் நம்பிக்கையாக இருந்துட்டவனை சடனாக நீங்கள் அவனுக்கு நம்பிக்கை துரோகம் பண்ணிங்கன்னா அதுவும் கர்மாவில் சேரும். ஏன்னா அவன் நம்மளை தான் நம்புகிறான். எல்லாம் ஒரு நம்பிக்கெட்டவன் உண்டு. நம்ம அந்த மாதிரி நம்மளை எவ்வளோ நம்பிட்டு இருக்கானோ அவனுக்கு பிராச்சிதமாக நம்ம இருக்கணும். அவனுக்கு கொஞ்சம் நம்ம ஆப்போசிட் நம்ம செஞ்சோம் அப்படின்னா அதுவும் பாவம். ஏன்னா அவன் நம்புறான், நீ நம்பணும். உன் நம்புறவனே நீ நம்பிக்கை துரோகம் பண்ண மாதிரின்றது அதுவும் பாவத்தில் சேரும். ஆச்சுங்களா? ரெண்டு. மூணாவது, ஒரு கருவை கலைச்சா அதுவும் பாவத்தில் சேரும். ஏன்னா அந்த கரு வந்து இறைவன் சேர்ந்து. ஏன் நீங்கள் ஒன்று சேரணும்னு எப்போயே சேர்ந்து எப்போயே குழந்தை பெற்றிருக்க வேண்டியது தானே? ஏன் இறைவன் உங்களுக்கு உடனே சேரணும் உடனே நிற்கணும்னு கொடுத்தான்? இது உனக்கான ஒரு உறவு. ஆனால் அந்த உறவை அந்த பூமிக்கு வரத்துக்கு முன்னாடி நான் அழிச்சிடுறேன். ஒருத்தனை கொலை பண்ணுறதுக்கு சமம் ஒரு கருவை கலைக்கிறது. ஒரு குடும்பத்தை கலைக்கிறது சமம் ஒரு கருவை கலைக்கிறது. அந்த கருவை அசால்ட்டாக கழிச்சிட்டு மாத்திரையை போட்டு கேட்டால் நான் டிஸ்போஸ் பண்ணிட்டேன், அபார்ஷன் பண்ணிட்டேன், நான் 2 அபார்ஷன் பண்ணியிருக்கேன். சில பெண்கள் கேட்டால் 8 அபார்ஷன் பண்ணியிருக்காங்க. அப்போ 8 பாவம். வாழ்க்கை ஃபுல்லாக நீ தலையை தூக்க முடியாது பாவின்னு வந்தாங்க. ஆமாம்மா, சில லவ் பண்ணுற பொண்ணுங்களும் சரி நிறைய பேர் சொல்லுவாங்க, நான் 4 அபார்ஷன் பண்ணியிருக்கேன், 5 அபார்ஷன்.
ம்.
அதுக்கு பேர் 5 அபார்ஷன் இல்லை. உன் வாழ்க்கையில் 5 வருஷம் 50 வருஷம் நீ கடங்கால் தண்டனை மாதிரி நீ அனுபவிக்க போகிற வாழ்க்கையில். பூமிக்கு வர 5 உயிரை நீ கொன்றிருக்க. அப்போ எப்படி புண்ணியம் வரும்? அதெல்லாம் எதில் சேரும்? கர்மால சேரும். புரிஞ்சுட்டிங்களா?
ம்.
இவ்வளோ இருக்குது. ஸ்பெசிஃபிக்காக ஒரு 3 விஷயம் சொல்லியிருக்கேன். இந்த மாதிரி ஓராயிரம் விஷயம் சொல்லலாம் கர்மா. ஸோ இவ்வளவும் ஒரு மனுஷனுக்கு மனுஷன் பண்ணுறான்னா அதுவும் கர்மாவுக்கு பதில் சொல்லியே ஆகணும். அதுக்கு அப்படியே நிகராக வந்து பார்த்திங்கன்னா ஒரு ஜீவராசிக்கு இப்போ நீங்கள் ஒரு காரில் வேகமாக போயிட்டே இருக்கீங்க, ஒரு தவுக்கை வந்துச்சு, அது ஏற்றுனா பாவம் வராது. ஒரு கொசு அடித்தா பாவம் வராது. ஒரு எறும்பு அடித்தா பாவம் வராது. ஒரு கொத்த வர ஒரு பொருளை நீங்கள் அதை அடித்து சாவடிச்சா அது உங்களுக்கு பாவம் வராது. ஆனால் அது எனக்குன்னான்னு போயிட்டுருக்கும்போது அதை பிடிச்சி அதை சித்திரவதை பண்ணி அதை ஒரு மாதிரியாக பண்ணி நீங்கள் சாவடிச்சிங்கன்னா அது உங்களுக்கு பாவத்தில் சேரும். புரிஞ்சுங்களா?
ம்.
புரியுதுங்களா? ஒரு தவக்குலை பிடிச்சி சித்திரவதை பண்ணுறது, ஒரு பாம்பு பிடிச்சி சித்திரவதை பண்ணுறது, ஒரு ஜீவராசியை பிடிச்சி சித்திரவதை பண்ணுறது, இந்த மாதிரி சித்திரவதை பண்ணி அதை சித்திரவதை பண்ணி பண்ணி பட்டு செத்துச்சுன்னா அதுவும் பாவத்தில் குறிக்கும்.
புரியுது, புரியுது. ம்.
இதே நீங்கள் அதை பிடிச்சி உடனே என்ன சொல்கிறது, நீங்கள் நார்மலாக உங்களை அறியாமல் பைக்கில் போகிறீங்க, காரில் போகிறீங்க, தெரியாமல் மெரிச்சிட்டிங்க, இல்லை தெரியாமல் லாரி ஏற்றிட்டீங்க, பஸ் ஏற்றிட்டீங்க, கார் ஏற்றி, அது இயல்பு, அதோட விதி. அது உங்கள் வண்டியில் தான் விழுந்து விழணும், சாகணும், உயிர் பிணம் இருக்குது, அது விதி. ஆனால் அதை நல்லா போகிற ஜீவராசியை நீங்கள் பிடிச்சி அதை சித்திரவதை பண்ணி கொண்டீங்கன்னா பாவத்தில் சேரும். 1 வருஷம் 2 வருஷம் கிடையாது, 7 தலைமுறை வரும்.
அப்பா.
ஒரு கர்மாவோட பலன் 7 தலைமுறை வரும். 7 தலைமுறைனா நீ பாட்டி தொல்லு பாட்டி அப்படின்ற மாதிரி பொண்ணு பொண்ணோட பொண்ணு பொண்ணோட பொண்ணு பொண்ணோட பொண்ணு 7 தலைமுறைக்கு வரும்.
ம்.
ஆக்சுவலி இப்போ நார்மலாக வந்து பார்த்திங்கன்னா ஜீவராசின்றது பாவம்னு சொல்கிறது பார்த்திங்கன்னா நம்மளாக பிடிச்சி சித்திரவதை பண்ணி அதை துன்படுத்துகிறதோ கஷ்டப்படுத்துகிறதோ அதை அடிக்கிறதோ இல்லை உயிரோட கொல்றதோ இந்த மாதிரி பண்ணால் மட்டும் தான் பாவத்தில் சேரும். அதே ஜீவராசி வந்து நம்ம அறியாமல் வெடிச்சிடுறோம், அறியாமல் இப்போ ஒரு கொசு அடிச்சிடுறோம், ஒரு எறும்பு அடிச்சிடுறோம், இல்லை ஒரு பைக்கில் போகும்போது ஒரு பாம்பு மேலே ஏற்றிடுறோம், ஒரு எலி மேலே ஏற்றிடுறோம், ஒரு புறா மேலே ஏற்றிடுறோம் அப்படின்னா இது பாவத்தில் வருமானா 100% வராது.
ஆனால் அதே ஜீவராசியை பிடிச்சி இந்த சில பேர் வந்து பார்த்திங்கன்னா இந்த கொடூரம்லாம் இருக்கானுங்க, கண்ணை பிடிச்சிடுன்றது ரொம்ப என்ன சொல்கிறது, சித்திரம் அனுபவிக்கிற மாதிரி சித்திரவதை பண்ணுறது, அது அடிக்கிறது, வீடு கொல்றது, தலைக்கீழ தொங்க விடுறது, அந்த மாதிரி அந்த ஜீவராசி பண்ணணும்.
சித்திரவதை பண்ணி
ஏன்னா அதுக்கு வாயில் எடுத்து சொல்கிறதுக்கு வலிக்குதுன்னு கூட. அது விடுற ஒரு ஒரு சாபனையும் கண்டிப்பாக உன் பாவத்தில் சேரும். அதுக்காக தான் சொல்கிறது, மனுஷன் ஜீவராசியோட மனுஷனோட கர்மாவோட ஜீவராசியோட கர்மா அதோட சாபம் முதல்ல பலிக்கும்னு சொல்லுவாங்க. அதோட சர்ப்பம் வந்து ரொம்ப சர்ப்பத்தோட பாவம் எவ்வளோ பவர்ஃபுல்லோ அந்த மாதிரி ஜீவராசி ஒரு பூனையாகட்டும், பூனை உடச்சி ஒரு நீங்கள் சப்போஸ் ஒரு வீட்டில் சாப்பிட்ருச்சுன்னு ஒரு அடி அடித்து அது காலை உடையிற அளவுக்கு எதனா ஆச்சு, அந்த வருஷம் ஃபுல்லாக வாழ்கிற காலம் ஃபுல்லாகவே அதை தாங்கி தாங்கி நடந்ததுன்னா அது விடுற சாபம் அனைத்தும் உங்களுக்கு மட்டுமே சேரும். அதனால் ஸோ கர்மானா மனிதனுக்கு மட்டும் கிடையாது, மனுஷனுக்கு மனுஷன் சித்திரவதை பண்ண மட்டும் கிடையாது, ஜீவராசிக்கு பண்ணாலும் பாவம் தான். அதே மாதிரி உன்னை நம்பி உன்னை நீங்கள் பெற்றுக்கிற பிள்ளைங்களை வந்து நீங்கள் கஷ்டப்படுத்தி அடிக்கிறது சித்திரவதை பண்ணாலுமே கர்மா தான். உன்னையே நம்பி வர மனைவியை நீ கஷ்டப்படுத்தி திட்டுறது, நாலு பேர் அசிங்கப்படுத்துறது, அடிக்கிறது, துன்புறுத்துறது, அவள் வயிற்றுச்சல் அழுவுறது, அதுவும் பாவம் தான். தன் அம்மாவை வந்து ரோட்டில் விட்டுட்டு நீ போய்ட்டு இன்னொருத்தர் கூட என்ஜாய் பண்ணி ரோட்டில் அம்மாவுக்கு சாப்பாடு கூட இல்லாமல் தவிக்க விடுறது கூட கர்மாவில் தான் சேரும். இவ்வளோ இருக்குது கர்மாக்கு. ஸோ கர்மா பற்றி பேசணும்னா ஒரு வீடியோ பத்தாது. மக்களே ஒன்று சொல்கிறேன், தெளிவாக ஒரே வார்த்தையில் முடிச்சிடறேன். மனுஷனுக்கு மனுஷன் பண்ணால் மட்டும் கர்மா பாவம் சேராது. மனுஷன் மிருகத்துக்கும் ஜீவராசிக்கும் வாயில்லாத பூச்சிக்கும் எது பறவையாக இருந்தாலும் சரி, அது சிட்டெரும்பாக இருந்தாலும் சரி, அதுக்கும் உயிர் இருக்குது. நீங்கள் 200 கோடி இல்லை 500 கோடி நீங்கள் சேர்த்து வச்சுக்கோங்க, சாதாரண எறும்பு இவ்வளோன்னு இருக்கும். ஆனால் உங்களால் உயிர் கொடுக்க முடியுமா? முடியாது.
கஷ்டம், எப்படி முடியும்?
500 கோடி பணம் வச்சுருப்பீங்க, எத்தனையோ பேர் தத்தெடுத்துக்கலாம், ஆனால் உங்களால் ஒரு எறும்புக்கு கூட உயிர் கொடுக்க முடியாது. அந்த இடத்துல நிற்கிறான் இறைவன். அதை மனசில் வச்சுக்கோங்க. அதனால் அந்த உயிரை சாதாரணமாக கொள்றாதீங்க, ஏன்னா உங்களால் கொடுக்க முடியாத ஒரு விஷயந்தான் அது. அதனால் நல்லதே நினைங்க, நல்லதே செய்யுங்க, நல்லதே நடக்கும் இன்ஷா அல்லாஹ்.
ரொம்ப ரொம்ப சிறப்பு பாய், அற்புதமான தகவல் கொடுத்தீங்க. ஜீவராசிகளை துன்புறுத்ததாலையும் நமக்கு கர்மா வரும் அப்படின்னு கர்மாவை பத்தி ஒரு தெளிவான பதிவா கொடுத்தீங்க. நன்றி பாய்.
நன்றி.